எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவோ இந்த இரண்டாண்டு காலம் பல சூழ்நிலை வந்தது நமக்கு, எவ்வளவோ பின்னடைவை நம்மளுக்கு பின்னுக்கு தள்ளி கொண்டு பதிவான வாக்குகள் பத்தரை லட்சம் ஓட்டில் முப்பத்தி மூன்று சதவீதம் பெற்று இந்தியாவிலேயே ஒரு சுயேட்சை வேட்பாளர் முப்பத்தி மூன்று சதவீதம் பெற்ற ஒரே சுயேட்சை வேட்பாளர் உங்களில் ஒருவனாக நான் அங்கு நிறுத்தப்பட்ட பன்னீர்செல்வம் தான் என்பதனை தமிழக மக்களுடைய ஆதரவு நமக்குத்தான் இருக்கிறது என்பது ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் நிரூபணமாயிருக்கிறது. மதுரை நம்மளுக்கு எப்பயுமே ஒரு ராசியான இடம். மாண்புமிகு அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சட்டமன்ற தேர்தலில் எதிர்நோக்கி இருக்கின்ற நேரத்தில் எங்களிடம்தான் மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்களில் மண்டல வாரியாக கூட்டங்கள் நடத்தலாம் என்று சொன்ன பொழுது கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை நடத்தலாம் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் அங்கே சொன்னபோது ஒவ்வொரு கூட்டமும் முதல் நடத்திய கூட்டங்களுக்கு மிகையாக அந்த கூட்டங்கள் வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு ஆணையிட்டதின் அடிப்படையில் முதலாவதாக கொங்கு பெல்ட்டில் கொங்கு மண்டலத்தில் கோயம்புத்தூரில் நடத்தப்பட்டது. அடுத்து திருச்சி மண்டலத்தில் நடத்தப்பட்டது. அடுத்து மதுரை மண்டலத்தில் நடத்தப்பட்டது. அந்த முடிவுக்கு பிறகுதான் இரண்டாயிரத்தி பதினாலில் மீண்டும் மாண்புமிகு இதயதெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்களுடைய ஆதரவை பெற்று மீண்டும் ஆளுகின்ற பொறுப்பை ஏற்று தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறிலும் ஆண்ட கட்சி மீண்டும் ஆளுகின்ற உரிமையை முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னால் பெற்ற ஒரே தலைவராக, ஒரே முதலமைச்சராக புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் வந்தார்கள் என்று சொன்னால் அதற்கு மதுரையில் நடைபெற்ற அந்த மாநாடு தான் அச்சாரமாக அஸ்திவாரமாக அமைந்தது என்பதை நான் இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக முதல் கூட்டம் காஞ்சிபுரம், பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த புண்ணிய பூமி. இன்றைக்கு இந்த திராவிட இயக்கம் அதனுடைய பரிணாம வளர்ச்சி இன்றைக்கும் வரலாற்றில் பல முத்திரைகளை பதிப்பதற்கு அவர்தான் மிகப்பெரிய காரணகர்த்தாவாக இருக்கிறார் என்பதனை நான் இன்றைக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் காஞ்சிபுரம் ஒரு ராசியான இடம். ரெண்டாயிரத்தி பதினாறில் நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது இடங்களில் போட்டியிட்டு முப்பத்தி எட்டு இடங்களில் வென்ற அந்த நாடாளுமன்றத்தில் முதல் கூட்டத்தை மாண்புமிகு அம்மா அவர்கள் காஞ்சிபுரத்தில் முதல் கூட்டத்தை நடத்துங்கள் என்று எங்களுக்கு ஆணையிட்டு அந்த கூட்டத்தை அங்கு நடத்தி தொடர்ந்து மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதி வாரியாக நடத்தினார்கள். நம்முடைய கழகம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதனுடைய நீட்சியாகத்தான் இன்றைக்கு காஞ்சிபுரத்தில் தொடங்கி அனைத்து வருவாய் மாவட்டங்கள் கூட்டம் நடைபெற்று நடைபெற்று முடிந்த பின்பு மதுரையில் நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை ஒரு மிகப்பெரிய மாநில மாநாடு நடத்தப்படும். அந்த மாநில மாநாட்டில் நம்முடைய அனைத்து நிலையிலும் இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற அந்த முடிவு, எதிர்காலத்தில் நாம் என்ன முடிவுகளை எடுக்கப் போகிறோம் என்ற முடிவு, அத்தனை கொள்கை விலங்குகளும் உங்களுடைய பெருத்த ஆதரவோடு அங்கு நிறைவேற்றப்படும் என்பதனை மட்டும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்து, எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவோ இந்த இரண்டாண்டு காலம் பல சூழ்நிலை வந்தது நமக்கு, எவ்வளவோ பின்னடைவை நம்மளுக்கு பின்னுக்கு தள்ளி கொண்டு நீர்த்தி போகச் செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு பல நிலைகளில் நம்மளுக்கு தொல்லைகள் துயரங்கள் கொடுத்தாலும் நாங்கள் எங்களுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய திறமையை சக்தியை வெளிக்காட்டுவோம் என்று ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு சுயேட்சை சின்னம் கொடி இல்லை நிராதாயம் பண்ணி அங்கே போகிறோம். அங்கே போய் மக்களை மட்டும் சந்திக்கின்றோம். அங்கே இருக்கின்ற கழகத்தினுடைய ஆறு சட்டமன்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள், நம்முடைய கழக பல்வேறு மாவட்டங்களில் இந்த வருகை புரிந்த நிர்வாகிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்றியதின் காரணமாக இந்த ராமநாதபுரம் எப்படிப்பட்ட தொகுதி என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த தொகுதியில் பதிவான வாக்குகள் பத்தரை லட்சம் ஓட்டு, பதிவான வாக்குகள் பத்தரை லட்சம் ஓட்டில் முப்பத்தி மூன்று சதவீதம் பெற்று இந்தியாவிலேயே ஒரு சுயேட்சை வேட்பாளர் முப்பத்தி மூன்று சதவீதம் பெற்ற ஒரே சுயேட்சை வேட்பாளர் உங்களில் ஒருவனாக நான் அங்கு நிறுத்தப்பட்ட பன்னீர்செல்வம் தான் என்பதனை மக்கள் நிரூபித்திருக்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? தமிழக மக்களுடைய ஆதரவு நமக்குத்தான் இருக்கிறது என்பது ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் நிரூபணமாயிருக்கிறது. இந்த நிரூபணமாயிருக்கின்ற மக்கள் சக்தி நம்மிடம்தான் இருக்கிறது என்பதனை நாம் தொடர்ந்து கொண்டு போய் நிலைநிறுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய புகழை மட்டுமே நாம் பரப்புகின்ற சக்தியாக நம்மை உருவெடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற சவாலை ஏற்று வெற்றி காண்போம் என்பதனை மட்டும் சொல்லி, இப்பொழுது நட இந்த வருவாய் கூட்டங்கள் மாநில அனைத்து நிலையிலும் இருக்கின்ற பொறுப்பாளர்கள் உங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் தந்து இந்த இரண்டு கூட்டங்களும் வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு விடுபடுகிறேன். நன்றி, வணக்கம்.